தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவமானப்படுத்துவது போல் பேசிய பாஜக மத்திய அமைச்சரை கண்டித்து திமுக சார்பில் வந்தவாசியில் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவமானப்படுத்துவது போல் பேசிய மத்திய அமைச்சரை கண்டித்து திமுக சார்பில் நகர செயலாளர் தயாளன் தலைமையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் EST Karthikeyan முன்னிலை வகித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினார். நகர அவைத்தலைவர் நவாப்ஜான், நகராட்சி சேர்மன் ஜலால், விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் மதன்குமார், துணை சேர்மன் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதி குடியரசு, பொதுக்குழு உறுப்பினர் லியாக்கத் பாஷா, நகர பொருளாளர் ராஜா பாஷா, ஓட்டுநர் அணி மணிகண்டன், பாரி, நகர மன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், அன்பரசு, அப்துல் கரீம், மகேந்திரன், நூர், பொறியாளர் அணி யுவராஜ், இளைஞரணி கோமாதா சுரேஷ், மாவட்ட தொண்டரணி ரஜினி, நிர்வாகிகள் ஆயில் ஆஷா, சாதிக் பாஷா, செந்தில், பாபு, சலீம், அப்பாஸ், தில்தார், ஜபார், லோகு, மணி, சேட்டு ரமேஷ், சாகுல் அமீது உள்ளிட்டவர்கள் பல்வேறு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரசாத்தை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
சரி, இப்ப போங்க, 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 போங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.